இங்கிருந்து திரு செந்தில் பாலாஜி போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இங்கிருந்து ரகுபதி போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இப்படி அந்த அமைச்சரவையில பாத்தீங்கன்னா எட்டு அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்காங்க. திமுகவில் ஆள் இல்ல, திமுக ஆள் இல்ல, எல்லாம் டெப்டேஷன்ல போயிருக்கிறாங்க. அண்ணா திமுகவுல இங்க இருக்கின்ற தொண்டர்கள் இரவு பகல் வராம உழைச்சு அவளை எம்எல்ஏ ஆக்கி அம்மா அவளை அமைச்சராக்குனாங்க. நன்றி விசுவாசம் இல்லாம அந்த காலத்துல எட்டப்பன் சொல்லுவாங்க, இந்த காலத்துல எட்டு பேர் எட்டப்பனா மாதிரி திமுக போயிருக்கிறாங்க. அங்க போய் திரு ரகுபதி அவர்கள் நச்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு, நஞ்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு. இது சரியா? அண்ணா திமுக காரன் உழைப்புல நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க, அண்ணா திமுக அரசாங்கத்தில் நீங்க அமைச்சரா இருந்தீங்க, மறந்துடாதீங்க திரு ரகுபதி அவர்களே. அண்ணா திமுக என்ற கட்சி இருந்தனாலதான் இந்த ரகுபதி என்ற ஒரு ஆளை அடையாளம் காட்டியிருக்கிறாங்க நாட்டு மக்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராண்டா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் இவருக்கு தான் பார்த்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.